ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறும் சனி பகவானுடைய ஆற்றல் என்பதே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு பலனாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஆண்டு பயிற்சிகளில் மிக அதிகமான நாட்கள், கிட்டத்தட்ட முப்பது மாதம் ஒரு ராசியில தங்கி எதிர்பாராத மகத்தான நன்மைகளை செய்யக்கூடிய நிலைகளோ அல்லது ஏராளமான அவயோகங்கள் தந்து சோதனைகள் ஆளாக்கூடிய நிலைகள் என்பதை சனி பகவான் தரக்கூடியதாக அமைந்துவிடும். சனி பகவான் கொடுத்தால் யாரை தடுப்பார்? சனி பகவான் போலே கொடுப்பார் இல்லை அப்படின்று பழமொழி இருக்கிறது. சனி பகவான் தருகின்ற யோகங்களை யாராலும் வந்து தடுக்கவே முடியாது. ஏன்னா ஆயுள்காரக்கனாக ஜீவனக்காரக்கனாக ஜோதிட சாஸ்திரத்துல அற்புதமான ஒரு இடம் பெற்றவர் சனி பகவான். எத்தகையான ஒரு சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப் போகின்றது. ரெண்டரை ஆண்டு காலம் ஒரே ராசியில தங்கி ஒரு நிலையான அற்புதமான யோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து சனி பகவானுக்கு உண்டு. பொதுவாக சனி பகவான் இயற்கையான ஒரு பாவக்கிரகம். ஆனா சனி பகவான் வந்து பயங்கரமான யோகம் தரக்கூடியவராக ஆயுளுக்காரகனாக திகழ்கிறார். ஒரு மனிதன் சந்தோஷமாக இந்த பூ உலகத்துல வாழ வேண்டும் என்றால், சுக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால், நீடித்த ஒரு ஆயுளோட வாழ வேண்டும் என்றால் சனி பகவான் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். ஆக கலியுக கர்த்தாவாக நீதி தேவனாக இந்த பூவுலகத்துல வாழ்கின்ற சமஸ்த உயிரினங்களை ஆட்டி படைக்கும் ஒரு தன்மை கொண்டவனாக சனீஸ்வர பட்டம் பெற்று பரமேஸ்வரனாகிய சிவபெருமான் இடத்திலேயே ஈஸ்வரன் என்ன பட்டம் பெற்ற சனி பகவான் தன்னுடைய அரும்பெரும் ஆற்றல்களை கொண்டு இந்த கலியுகத்துல வந்து நீதி தேவனாக வழங்குகிறான். உச்ச வீடாக துலாம் ராசியை கொண்டு தர்ம தராசுல முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி தயாதாட்சண்யமின்றி பாராபட்சமின்றி நற்பலன்களை தீபலன்களை கொடுக்கறதுக்கு அவருக்கு அவரே நிக்கராக விளங்குகிறார். தெய்வமாயிருந்தாலும் மனுஷனாயிருந்தாலும் அவரவர் செய்த ஊழ்வினைகளுக்கு கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி பயங்கரமான சோதனைகளுக்கு ஆளாக்கி மன்னாதி மன்னர்களையே வந்து கண்கலங்க வைத்தவர் சனி பகவான். பரம்பொருளாகிய சிவபெருமானே சனி பகவானோட ஆற்றலுக்கு வந்து ஒரு பொந்தில வந்து ஆறு மாதம் மறைவாக இருந்த காலகட்டங்கள் புராணத்தில் இருக்கு.
இது போன்ற தெய்வங்களை விட்டு வைக்காத, அதாவது விட்டு வைக்காம மனுஷனாயிருந்தாலும் அசுரனாயிருந்தாலும் தேவனாயிருந்தாலும் தப்பு தப்பு தான். அதாவது நெற்றிக்கண் திறந்ததும் குற்றம் குற்றம் என்ற முறையில வந்து நீதியை தவறாமல் விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக சனி பகவான் திகழ்கிறார். முப்பது வருஷத்துக்கு ஒரு தம சமயம் அவர் மாறும்போது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அந்த முப்பது வருஷத்துல புரட்டி போட்டுருவார் மனிதனுடைய வாழ்க்கை. அதனாலதான் முப்பது வருஷம் என்பது மிகப்பெரிய நீண்ட நாட்டுகளாக இருக்கின்ற ஒரு விஷயமா இருக்கின்ற காரணத்தினால் முப்பது வருஷம் வாழ்ந்தவர் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தவர் இல்லை என்ற பழமொழி ஏற்பட்டது. அதாவது இன்று செல்வந்தனாக திகழக்கூடிய ஒரு மனிதன் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஏழையாக மாறிவிடலாம். இன்று ஏழையாக இருக்கின்ற ஒரு மனிதன் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் செல்வந்தனாக மாறலாம் என்ற காலச்சக்கரத்தை பரிபூர்ணமாக உணர்த்தக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் சனி பகவான் இடத்துல உண்டு. முப்பது வருஷம் காலத்துல ஏழரை சனிக்காக அவர் ஏழரை ஆண்டு காலம், அதுக்கப்புறம் கண்டக சனியாக ரெண்டரை ஆண்டு காலம், அதுக்கப்புறம் வந்து அஷ்டம சனியாக ரெண்டரை ஆண்டு காலம், அர்த்தாஷ்டம சனியாக ரெண்டரை ஆண்டு காலம், ஆக பதினஞ்சு வருஷங்கள் வந்து ஒரு ஒரு மனிதனை வந்து அவருடைய பிடியில் வைத்துக் கொள்கிறார். ராவணர் போன்ற மகா வித்வான்கள் கூட சனி பகவானுடைய பிடியில சிக்கியவர்கள் தான். நல மன்னர் போன்ற மன்னாதி மன்னர்களை கதிகலங்க வைத்த அற்புதமான வரலாறு சனி பகவானுக்கு உண்டு. அத்தகையான புராணங்களில் போற்றப்படுகின்ற சனி பகவானுடைய இயற்கையான பாவத்தன்மை கொண்டு எந்த விதமான தயாதாட்சண்யம் என்று பலாபலன் கொடுக்கறதுல அவருக்கு அவரே ஒரு அற்புதமான நிகராக திகழ்கிறார். எதிர்வரும் மார்ச் மாதத்துல எந்தெந்த ராசிகளுக்கு வந்து, ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு நிலைகள் பரிபூர்ணமாக இருக்கின்றது. ஒரு மனிதனை டாப்பில் இருக்கும்போது நாம் உச்ச நிலையில் இருக்கிறோம்னு சொல்லுவோம். அதே மனிதனை கீழே விழும்போது நீச்ச நிலையில் இருக்கிறேன்னு சொல்லுவோம். ஆக இந்த உச்ச நீச்சம் தரக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் சனி பகவான் இடத்தில் இருக்கிறது. ஆக எதிர் வருகின்ற சனி பெயர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிகள் உச்ச நிலை தொடும், எந்தெந்த ராசிகளுக்கு வந்து நீச்ச நிலை ஏற்படும் என்றது இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். ஆக உச்சம் தொடும் ராசிகள் எவை என்று பார்க்கும்போதில் முதன்மையாக விருஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அற்புதமான ஜாக்பாட் ஏற்படுகிறது. விருஷபராசினாலே நமக்கு தெரியும், அதாவது காலமெல்லாம் அவர் ஏதோ ஒரு பொறுப்பை சுமந்து கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பார். சுக்குநோத ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால அவர் எல்லா வகையான சொகுசான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உறுதியாக எண்ணம் கொண்டவரே அந்த ராசிக்கு யோகநாதனாக விளங்கக்கூடியவரே சனி பகவானாக திகழ்கிறார். பாக்யாதிபதியாக தொழில்ஸ்தானாதிபதியாக சனி பகவான் வருகிறார். அவர் இப்போ வந்து அந்த பாக்யாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய தொழில் வளம் ஏற்பட்டு சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நிலை என்பது ரிஷபராசி அன்பர்கள் பெருகி போகிறார்கள். கடந்த காலங்களில் தந்த கவலைகள், கலந்த க காலங்களில் அண்ணன் தம்பிக்குள்ள ஏற்பட்ட சொத்து பிரச்சனைகள், எங்கு சென்றாலும் வேதனைகள் அனுபவிக்கக்கூடிய நிலைகள், எடுக்கும் பேச்சு மூலமாக பல தொந்தரவுகள், முயற்சிகளில் தோல்வி, காரிய தாமதம், தடைகள், எந்த விஷயத்திலையும் வந்து ஒரு முன்னுக்கு போக முடியாத ஒரு அவல நிலைகள், பிள்ளைகள் மூலமாக பல சோதனைகள், கடன் தொந்தரால் அசிங்க அவமானம் ஏற்படக்கூடிய நிலைகள், இது போன்ற பல ஏராளமான குழப்பங்களை சந்தித்து வலிகளை சுமந்து கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டு அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் இருக்க போகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாதி வரை இருக்கின்ற இந்த காலகட்டம் என்பது மிக உயர்ந்ததாக கருதப்படுகின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒம்போதிலிருந்து ரெண்டரை ஆண்டு காலம் மிக சிறப்பாக சனி பகவான் வந்து லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறார். பதினொன்றாம் இடத்துக்கு சனி பகவான் வரதென்பதே மிகப்பெரிய உயர்வான நிலை என்பது கருதப்படுகிறது. நீங்கள் எந்த தொழில் இருந்தாலும் அபாரமான பாக்கியங்கள், தொழிலில் உயர்ந்த நிலைகள், தொட்டம் தொழிலில் வந்து மண்ணே தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய நிலைகள், நினைச்ச அனைத்து எண்ணங்கள் ஈடேறும் வகையில் பல தொழில்கள் பல ஊர்களில் வந்து பல நாடுகளில் வந்து தொழில்கள் செய்து செல்வ நிலைகளை அடையிறதுக்கு உண்டாகின வழி. அது போலவே அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸு, அவங்க எதிர்பார்த்த இடம், அவங்களுக்கு ஒரு நினைச்ச காரியங்களை உடனுக்குடன் நடக்கக்கூடிய அற்புதமான நிலைகள், குடும்பத்திலேயே எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அற்புதமான நிலை என்பதை சனி பகவான் அள்ளித் தருகிறார். அடுத்த நிலை நாம் எடுத்துக்கொண்டால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இவங்களுக்கு சனி பகவான் யோகக்காரகனாக இருக்கின்றார். நாலு ஐந்து கூடியவனாக இருக்கின்றார். சனி ஒருவனே மகத்தான தன்மை யோகத்தன்மை கொடுக்கிறார் அவரை இருக்கிறார். இவருக்கு வந்து சனி பகவான் ஆறாம் வீட்டில், அதாவது மீனத்தில் ஆறாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு மகத்தான ராஜயோகத்தை தருகிறார். ஆக சனி பகவான் மூணு ஆறு பதினொன்னாம் இடங்கள் வரும்போது முடிச்சூட மன்னனாக்குவார், விபரீத ராஜயோகத்தை தருவார், செய்யில் செய்யும் தொழிலும் மிகப்பெரிய செல்வந்தனாக்கி உலக புகழ் பெறச் செய்வார். இந்த மூணு நிலைகள் என்பது இந்த மூணு ஸ்தானங்கள் இருக்கும்போது நடக்கும். அந்த ஸ்தானங்களில் சனி பகவான் இருந்து கொண்டு அவருடைய தசா காலங்கள் நடக்கும்போது மிகப்பெரிய உயிர்வான ராஜயோகங்களை தரக்கூடியது என்பது கண்கூடான உண்மை. அந்த வகையில் ஒரு துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் தந்த கசப்புகள் அனைத்தும் மறைந்து தொட்டம் தொழிலில் பயங்கரமான முன்னேற்றம் என்பது ஏற்படும். எதிர்பாராத தனயோகங்கள் என்பது பர்டிகுலர்லி சினி ஃபீல்டில் தொழிலில் உள்ளவங்களுக்கு மிக உயர்ந்த உயர்நிலை என்பது யோகங்களை தரக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. ஆக இந்த சனி பயிற்சி மூலமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத தனயோகங்கள், குடும்பத்தில் செல்வாக்கு, கல்யாண காட்சிகள் நடக்கூடிய நிலை என்பது, எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி என்பது, எதிர்பாராத தனலாபங்களை குவிக்கக்கூடிய அதிருஷ்ட வாய்ப்புகள் என்பது, குழந்தை பாக்கியம் என்பது, வெளிநாடுக்கு செல்லுதல் என்பது, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை என்பது, எதிரிகள் ஒழித்தல் என்பது, பாக்கியம் பல மடங்கு உயிர்தல் என்பது, உத்தியோகத்தில் உயிர்வினை என்பது, தொழில் மூலமாக பல சம்பத்துகளை பெறக்கூடிய நிலை என்பது, எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது, வெளிநாடுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் என்பது, இத்தகையான பல மகத்தான நன்மைகளோடு துலாம் ராசி அன்பர்கள் வலம் வருகிறார்கள். அடுத்து நம்ம மகர ராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்டால் ஏழரை சனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சு சொந்த பந்தங்களில் பல பிரச்சனைகளை சந்தித்து அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகள், அவமானம், அசங்கியம், மறக்க முடியாத வலிகள், மனதில் ஏராளமான துன்ப துயரங்களை அனுபவித்து கொண்டு மனித பிறவி எதுக்கு என்ற ஒரு அச்சமான மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட மகர ராசி அன்பர்களை கடந்த ஏழரை ஆண்டு காலத்தில் அனுபவித்த வலிகளுக்கு வந்து கணக்கே கிடையாது. எது செய்தாலும் குத்தம், என்ன சொன்னாலும் தப்பு, எங்கே போனாலும் பிரச்சனை, எது எது செய்தாலும் நடித்தாலும் ஏமாற்றம், இது போன்ற பல சிக்கலில் மாட்டி வேதனைகள் அனுபவித்தார்கள். அவங்களுக்கு ஒரு அதிருஷ்டமான உச்சநிலையை அடையக்கூடிய அற்புதமான நிலை. ஏழரை ஆண்டு காலம் படுத்த அவங்களுக்கு பாடுகளுக்கு ஒரு வினை தர வேண்டும் அல்லவா? அந்த வினைகளுக்கு ஒரு விடை விடிவு காலம் வர வேண்டும் அல்லவா? அதுக்காக சனி பகவான் மகர ராசிக்கு மூணாம் இடத்துக்கு சனி பகவான் மூணாம் இடத்துக்கு தன்று முடிச்சூடா மன்னன் ஆக்குகிறார். கடந்த ஏழரை ஆண்டு காலம் ஏளனமாக பேசிய மனிதர்கள் நடுவிலேயே செல்வந்தனாக திகழக்கூடிய ஒரு அதிருஷ்ட வாய்ப்பினை பெறுகிறார்கள். தொட்டதெல்லாம் மண்ணே தொட்டாலும் பொன்னாக மாறி பல விசேஷமான நன்மைகள், எடுத்த காரியங்களில் மகத்தான வெற்றி, எல்லா பெரிய மனிதர்களுடைய நட்பு மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள், பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு பதவி பட்டங்களை தீர்வுபடக்கூடிய நிலைகள், உத்தியோகத்தில் உயிர்வினை என்பது, வெளிநாடுகளுக்கு போய் செல்லுதல் என்பது, கல்யாண காட்சிகள், இது போன்ற பல நல்ல நிலைகள், குழந்தைகள் தொழில் மூலமாக மிகப்பெரிய ஒரு திரண்ட செல்வங்களை அடையக்கூடிய நிலைகள், இது போன்ற நிலைகள் மகர ராசி பெருகி போகிறார்கள். ஆக இந்த மூணு ராசிகள் உச்ச நிலையை உறுதியாக அடையும். சனி பகவான் என்றால் அவங்க ராஜயோகம் தரக்கூடிய நிலைகள் அல்லவா, மக்களை தலைவனாக போற்றக்கூடிய நிலை அல்லவா, எங்கு சென்றாலும் மக்களை கூட்ட கூட்டமாக அவங்களுக்கு ஒரு ஆதரவை தந்தி உயர்ந்த நிலை கொடுக்கக்கூடியது என்பதை, தொழிலாளர்கள் கொண்டாடும் வகையில் ஒரு முதலாளியாக உருவாக்குவது என்பது சனி பகவானுடைய வேலை அல்லவா. ஆக இன்று பேரும் புகழோட அவர் மறைந்ததுக்கு பேரு கூட அவரை பாராட்டும் வகையில மனித குலம் இருக்கிறது என்றால் அவங்களுக்கு நிச்சயமாக ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்திருக்கும். அந்த மனிதர்களை யாரும் வந்து அவரை எளிதாக மறக்க முடியாது. காரணம், இதயத்தில் இடத்தை பிடித்தவர்கள். அந்த அற்புதமான வழிகளில் வந்து சனி பகவான் எதிர்வருகின்ற சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இந்த முத்தான மூணு ராசிகளை அரவணைக்கப் போகிறார். இவங்க கடந்த காலங்களை தந்த எல்லா வழிகளையும் மறந்து உயிர்வினை எட்டி மகத்தான யோக நிலைகள் அடையக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆக ரிஷபராசிகளை வந்து மகத்தான செல்வ சம்பத்துகளை தந்து எதிர்பார தனயோகங்களை அரவணைத்துக் கொள்கிறது. அதுபோலவே துலாம் ராசி அன்பர்களை தராசு போல போற புண்ணியங்களுக்கு ஏற்றபடி மகத்தான ராஜயோகங்களை கொடுத்து அவங்களுக்கு அரவணைக்கிறது. அதுபோலவே முடிச்சூடா மன்னனாக்கி எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை தந்து நாடு போற்றும் அளவுக்கு மகர ராசி அன்பர்களை உருவாக்குகிறது. அத்தகையான மகத்தான இந்த சனி பயிற்சியில் உச்சம் தொடக்கூடிய ராசிகளாக இந்த மூணு ராசிகள் திகழப்போகின்றது. சனி பகவானுடைய அற்புதமான அந்த கருணை மூலமாக பூர்வ புண்ணியத்தின் வசத்தால் அமோகமான வெற்றிகளை வெற்றி மேலே வெற்றி குவிக்கும் வண்ணத்தில் இந்த மூணு ராசிகள் மகத்தான வெற்றி பெறுகிறார்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து. சுகி பவ.